விஞ்ஞான உலகிலேதான் இன்று நாம் வாழுகின்றோம். விஞ்ஞான அறிவு கொண்டுதான் இயங்குகின்றோம். ஆனாலும் அந்த மெய்ஞானத்தினுடைய தத்துவங்களை மெய்ஞானத்தின் வழிப்படி நமக்குள் இயங்கக்கூடிய ஒவ்வொன்றும் எவ்வாறு செயல்படுகிறது என்பதை ஞானகுரு அவர்கள் நமக்கு அந்த விஞ்ஞான அறிவு கொண்டே அந்த உண்மைகளை அறியும்படியாக உணர்த்துகின்றார்கள். ஆக நமக்கு கண்ணுக்கு தெரியாமல் இயக்கக்கூடிய எண்ணங்களையும் உணர்வின் இயக்கங்களையும் நாம் தெரிந்து தெளிந்து அவ்வப்பொழுது வரக்கூடிய தீமையான உணர்வின் இயக்கங்களிலிருந்து விடுபடுவதற்காக ஆத்ம சுத்தியின் மூலமாக அதை பயன்படுத்த வேண்டிய முறைகளைத்தான் இதில் உணர்த்துகின்றார்கள். ஒருவன் தவறு செய்கின்றான், உற்று பார்க்கின்றோம், கண் அதை எடுத்துக் கொடுக்கின்றது, உயிரிலே படுகின்றது, தவறு செய்கின்றான் என்று உணர்த்துகின்றது. அதாவது கண்ணில் இருக்கக்கூடிய கரு வெளி ருக்மணிதான் அதை படமாக பதிவாக்குகின்றது. கண்ணுடன் சேர்ந்த காந்தப்புலன் சத்தியபாமா யார் தவறு செய்கின்றாரோ அந்த உடலிலிருந்து வெளிப்படக்கூடிய உணர்வுகளை இழுத்து ஆன்மாவாக மாற்றி நம்மிடம் கொண்டு வருகின்றது. உயிரில் இருக்கக்கூடிய காந்தம் இதை இழுத்து சுவாசிக்கும்படி செய்கின்றது. உதாரணமாக இன்று எத்தனை நாடாக்களை நாம் பயன்படுத்துகின்றோம். அதாவது கேசட் என்று முன்று சொல்வார்கள். இப்பொழுது எத்தனை பேர்களிலே அந்த பதிவு செய்யக்கூடிய கருவிகளுக்கு வைத்துள்ளார்கள். ஆனால் இதையெல்லாம் முதல்ல கேசட்டாக அவர் உருவாக்கிய பின்பு ஊசிகளை வைத்து அந்த நாடாக்களை அது சுழல வைத்து அதில் உராயும்படி செய்து அதன் மூலமாக பதிவாக்கி அதன் மூலமாகவே அந்த ஒளிகளை எழுப்பும்படியாக ஊசியை வைத்து உராய்ந்துதான் பதிவானதை கொண்டு வந்தார்கள். ஆனால் இப்பொழுது லேசர், இந்த லேசரை வைத்துத்தான் நாம் டிரைவ் என்று சொல்கின்றமே, அவைகளை ஓடவிட்டு அந்த லேசரை வைத்து அதில் மோதி, அதாவது நேரடியாக ஊசி நாடாக்கள் உராய்வது போன்று இந்த லேசர் உராய்வதில்லை. ஆனால் அந்த ஒளிக்கற்றைகள் அதில் மோதி இந்த டிரைவ் என்று சொல்லியிருந்தமே அது சுழல சுழல அதில் இருக்கக்கூடிய உணர்வுகளை இது வெளிப்படுத்தி காட்டுகின்றது. ஆகையினால் இந்த நாடா என்று பழைய நிலைகள் அது தேய்வது போன்று இது தேய்வதில்லை. அது லேசரை வைத்துத்தான் அதை இயக்கி ஒளிகள், அதாவது ஒளிகள் என்றால் சப்தமாக இருந்தாலும் சரி படமாக இருந்தாலும் சரி அதை எடுத்துக் கொடுக்கின்றது. இது விஞ்ஞான அறிவால் இயங்கக்கூடிய நிலைகள். இதே போலதான் நாம் சுவாசிப்பதையெல்லாம் நமது உயிர் லேசரை போன்று இருந்து அதில் பாய்ந்தவுடனே அந்த உணவின் ஒளி அலைகளை எழுப்புகின்றது, படக்காட்சியாகவும் உணர்த்துகின்றது. உடல் முழுவதும் சர்க்குலேஷன் ஆகின்றது. நம் உடலுக்குள் ஏற்கனவே பதிவான அந்த நிலையில் இருந்தால் அந்தந்த குணத்திற்கு அத்தகைய அணுக்களுக்கு இந்த உணர்வு சத்து சென்ற பின் அது அனைத்துமே வீரியமடைகின்றது. நாம் சுவாசத்தின் மூலமாக கவர்ந்த அந்த உணர்வை எடுத்து அந்த அணுக்கள் நன்றாக சாப்பிடுகின்றது. அந்த அணுக்கள் அதை உணவாக உட்கொண்டு தெம்பாக இருக்கின்றது. ஆக இது உள்முகமாக நம் உடலுக்குள் இயங்கக்கூடிய சில செயல்கள். ஆனாலும் தவறு செய்கின்றான் என்று பார்த்த பின் அடுத்த கணம் நாம் மற்றதை ஒரு நல்லதை நாம் எண்ணி எடுக்க வேண்டும் என்று முயற்சி செய்தாலும் நம் உடலில் இருக்கக்கூடிய நல்ல அணுக்களுக்கு அந்த உணவு கிடைப்பதில்லை. ஏனால் அது மடங்கி விடுகின்றது. நாம் தவறு செய்கின்றான், தீமை செய்கின்றான் என்ற அவருடைய உணர்வின் இயக்கமாக இருக்கப்படும் பொழுது நல்ல உணர்வுகளை இழுக்கக்கூடிய சக்தி இங்கே குறைவாகின்றது. அந்த தவறு செய்தவருடைய உணர்வுகளை நுகரப்பட்டு அது நமக்குள் அடைபட்ட உடனே நல்லதை இழுக்கும் சக்தியோ பேசும் சக்தியோ நம்மை இழக்கச் செய்து விடுகின்றது. பின் எப்படி அந்த நல்ல அணுக்களுக்கு சாப்பாடு கொடுப்பது? ஏனால் இது உணர்வின் இயக்கம். இதை மாற்றி அமைப்பதற்கு நல்ல உணர்வுகளை அந்த சந்தர்ப்பத்தில் எப்படி கொண்டு வர வேண்டும் என்பதற்குத்தான் ஆத்மசுத்தி பயிற்சி உங்களுக்கு கொடுக்கின்றோம். ஆக அந்த பிரிதொரு தீமை செய்கின்றான் என்ற உணர்வு உயிர் வழியாக இயக்க சக்தியை உடலுக்குள் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நிலைகளை அதை பிளந்துவிட்டு நல்ல உணர்வுகளை, உயர்ந்த சக்திகளை அது கொடுக்கக்கூடிய சக்தியாக அதை நீங்கள் அதை பெற வேண்டும். அதை பிளந்து ஞானி உணர்வுகளை நீங்கள் செலுத்த வேண்டும் என்பதற்குத்தான் இப்பொழுது பதிவாக்குகின்றோம். யாம் உபதேச வாயிலாக வெளிப்படுத்தி உங்களுக்குள் பதிவாக்கக்கூடிய அலைகள் உங்களுக்குள் பாய்ந்து கொண்டே இருக்கின்றது. கொஞ்சம் உங்கள் நினைவை அந்த மகர்ஷியின் பால் செலுத்தி மகர்ஷி சக்தி பெற வேண்டும் ஈஸ்வரா என்று நினைவை விண்ணிலே செலுத்தினோம் என்றால் டக்கென்று அந்த தீமை செய்த உணர்வை பிளந்துவிட்டு ஞானிகள் உணர்வுகளை இது ஓப்பன் பண்ணி என்றால் கூட இங்கே ஆங்கிலத்திலே தான் அதை உணர்த்துகின்றார். அந்த ஞானிகள் உணர்வை நமக்குள் அது திறக்கச் செய்யும் என்று சொல்லுகின்றார். அதே உணர்வுகள் நமக்குள் சர்க்குலே சர்க்குலேஷன் ஆகி உலகம் முழுவதும் சுழன்று வரும் பொழுது தீமையான இயக்கங்கள் குறைய தொடங்குகிறது. நல்ல நினைவாற்றலும் நமக்குள் வருகின்றது. இதை செய்து பாருங்கள் என்று குரு சொல்லுகின்றார். அதாவது டக்கென்று நாம் பிறிதொரு உணர்வு இயக்க சக்தியாக கொண்டு வந்தாலும் நினைவை விண்ணிலை செலுத்தி அந்த மகரிஷி சக்தி பெற வேண்டும் என்று நினைவை அங்கே கொண்டு சென்றால் ஞானிகளுடைய உணர்வுகளை ஓப்பன் பண்ணிவிடும். உடலுக்குள் சர்க்குலேஷன் ஆகி தீமையான இயக்கங்கள் குறையும் என்று சொல்லுகின்றது தான் பயிற்சி. இப்படி நீங்கள் ஆத்மசுத்தி செய்து கொண்டால், உதாரணமாக நீங்கள் எங்கேயோ பணம் வைத்திருந்தது, அதாவது தொலைந்து விட்டது என்று சொன்னாலும் கூட அது எங்கே வைத்து விட்டோம் என்ற சரியான நினைவு வரும். அந்த இடத்திற்கு அழைத்துச் செல்லும். இங்கே இருக்கிறது பார் என்று உணர்த்தும். ஏன்னா முதல்ல தெரியாது. ஆனால் இந்த ஆத்மசுத்தி செய்து இந்த ஞானிகள் உணர்வை தொடர்பு கொண்டு அது இயக்க சக்தியாக உடலுக்குள் சர்க்குலேஷன் ஆன பின் ஆட்டோமேட்டிக்காக அங்கே அழைத்துச் செல்லும் என்று குருநாதர் சொல்லுகின்றார். இதை நீங்கள் உங்கள் அனுபவத்திலே பார்க்கலாம் என்று சொல்கின்றார். இது மட்டுமல்ல, ஒரு நண்பரை, அதாவது ரொம்ப நாளாக அவரை பார்க்கவில்லை, பார்க்க வேண்டும் என்று நினைத்தால் போதும் அந்த நண்பரை இழுத்து கொண்டு வரும் என்று சொல்கின்றார். உதாரணமாக வேறு பாதையில் அவர் சென்று கொண்டிருந்தாலும் கூட நாம் இந்த ஞானியை காட்டிய வழியிலே செலுத்தக்கூடிய இந்த உணர்வு அவரை இயக்கி நாம் எந்த பக்கம் இருக்கின்றோமோ அல்லது நாம் எந்த பாதையில் சென்று கொண்டிருக்கின்றோமோ அதன் வழியாக இழுத்து கொண்டு வரும்.
ஏன்னால் இந்த உண்மையான பற்று இருந்தால் இந்த உணர்வு அவ்வாறு இயக்கும். ஏன்னா நண்பரை பார்க்க வேண்டும் என்ற இந்த எண்ணம் அவர் சென்று கொண்டிருக்கும் பாதையில் அவரை குறுக்காட்டி நாம் இருக்கும் பக்கம் அதை இழுத்து வரும். அட இப்பொழுதுதான் உன்னை நினைத்தேன் வந்துவிட்டாயே என்று சொல்வோம். அந்த நண்பன் மீது இருக்கக்கூடிய பற்றின் உணர்வு இப்படி இயக்கும். இயற்கையிலேயே இந்த நிலை வரும். இதையெல்லாம் முதல்ல குருநாதர் சொன்னது கொண்டு நம் கண்ணுக்கு தெரியாமல் நுண்ணிய நிலைகள் நமக்குள் இயங்கக்கூடிய சில உணர்வின் இயக்கங்களை பற்றித்தான் குரு சொல்லுகின்றார். ஏன்னால் அந்த உயர்ந்த சக்தியில் எடுத்து பாய்ச்சப்படும் பொழுது இதையெல்லாம் நம் அனுபவத்திலே பார்க்க முடியும். இதையெல்லாம் வளர்த்து கொண்டே வர வேண்டும் என்று குரு சொல்லுகின்றார். உதாரணமாக முதலில் சொன்ன கொண்டு தீமை செய்யக்கூடியவர்கள் யாராவது நமக்கு அந்த தீங்குகளை எண்ணினால் அந்த உடலிலே அந்த உணர்வுகள் வரும். ஆனால் அவருடைய உணர்வு நம்மை பாதிக்காது. எப்படி வேண்டுமென்றாலும் அவர்கள் நினைத்தாலும் கூட தீங்கு செய்ய வேண்டும் என்று அவர்கள் எண்ணினால் இந்த உணர்வு அவர்களைத்தான் பாதிக்கும். இப்பொழுது பாதிக்கப்படும் பொழுதுதான் நினைப்பார்கள், இந்த மனிதனை நாம் என்னவெல்லாம் பேசினோம் என்று நம்மை அந்த நினைவு அவருக்குள் வரப்பட்டு நிச்சயம் இதை உணர்த்தும். ஏனால் நாம் பாய்ச்சக்கூடிய அந்த மகிழ்ச்சியின் நினைவலைகள் இங்கிருந்து அங்கே செல்லப்படும் பொழுது அப்பொழுதுதான் நம் நினைவு அவர்களுக்கு வரும். நாம் தானே அவருக்கு தொந்தரவு கொடுத்தோம் என்று அவரை திரும்பி பார்க்க செய்யும் இந்த திருப்பம் நிச்சயமாக அங்கே வரும். அது தீங்கு செய்யும் நிலைகளை தடைப்படுத்தும் சக்தியாக இந்த உணர்வு இயக்க சக்தியாக வரும் என்று சொன்னேன். இதையெல்லாம் நாம் ஒரு பழக்கத்திற்கு கொண்டு வர வேண்டும். அருள் வழியில் நாம் இந்த ஞானத்தின் பாதையிலே நாம் சீராக செல்வதற்கு இது போன்ற வழிமுறைகளை எல்லாம் ஒவ்வொரு நாளும் நாம் குருநாதர் காட்டிய வழியில் ஆத்ம சுத்தி என்ற நிலைகள் பயிற்சியாக எடுத்துக்கொண்டு இதை பழகி அவ்வப்பொழுது வரக்கூடிய துன்பங்களிலிருந்து, துயரங்களிலிருந்து, வேதனைகளிலிருந்து, இன்னல்களிலிருந்து நாம் விடுபட்டு என்றுமே அருள் வாழ்க்கையாக வாழக்கூடிய வழிமுறைகளுக்குத்தான் குருநாதர் இந்த போன்ற நுண்ணிய நிலைகளை நமக்கு வழிகாட்டுகின்றார்கள்.